வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.
சிம்ம ராசி அன்பர்களே, வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி நடக்கிறது. அப்போ இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு சனி பகவான் இதுவரை ஏழாம் இடத்திலிருந்து இப்போ எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அட்டமஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போ சிம்ம ராசி என்பவர்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பிக்குது. அப்ப என்ன நடக்கும், எப்படி இருக்கும்? நார்மலாவே பொதுவாகவே இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த சனி பகவான் ஆகாதவன், ஆறுக்குரியவன், கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கை குறிக்கக்கூடிய அந்த சனி பகவான் இப்ப தனக்கு மூன்றாம் இடம், ஆறுக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துல போய் அட்டமஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கார். அப்ப என்ன வளர்க்கும்? என்ன வளர்க்கும்? கடனை வளர்க்கும். கடன் விஷயத்துக்கு போகக்கூடாது. கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேல போகக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த சிம்மராசி என்பர்கள். அதே சமயத்தில் ஹெல்த் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா ஹெல்த் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு ஒரு இதை காமிக்கும். ஹெல்த் வந்து சரியான உடற்பயிற்சி அல்லது ஏதாவது இருந்தா அதை கொஞ்சம் பார்த்துக்கிறதும் நல்லது என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து வம்பு வழக்குக்கு போகக்கூடாது. இந்த கடன், நோய், எதிர்ப்பு, பகை இந்த மாதிரியான விஷயத்துக்குள்ள போனீங்கன்னா அதுக்குள்ள சிக்கிட்டு அதுக்குள்ள ஒரு மன வேதனையை தரக்கூடிய அம்சத்தை உருவாக்கிவிடும். சோ இந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் இந்த சிம்மராசி அன்பர்கள். ஆனா எட்டாம் இடம் என்பது வலி, வேதனை, துக்கம், துயரத்தை கொடுத்தாலும் எதிர்பாராத அதிர்ஷ்டம்ங்கிறது அந்த எட்டாம் இடத்துல தான் இருக்கு. அப்ப என்ன நடக்கும்? திடீர்னு வெளியில போகக்கூடிய, தன்னுடைய ஊரை விட்டு வெளியே செல்லக்கூடிய நிர்பந்தங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். தொழில் ரீதியாக அல்லது வேலை ரீதியாக, வியாபார ரீதியாக தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியே நகர்த்தக்கூடிய தன்மை. அப்ப எங்க தன்னுடைய டிஸ்ட்ரிக்டை விட்டு வெளியே அல்லது வெளி மாநிலத்துக்கு போகிறது அல்லது அதர் ஸ்டேட், அதர் கண்ட்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்நிய தேசங்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்புகள் ஒரு சிலருக்கு இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக உருவாக்கும். சோ இந்த அஷ்டம சனி காலத்தில் நாம கடைபிடிக்க வேண்டிய சில இது என்னன்னா, நெகட்டிவ் விஷயத்துக்குள்ள போகக்கூடாது. உங்க மனசு, உங்க ஆழ் மனது எது நெகட்டிவ் என்று சொல்லுகிறதோ அந்த விஷயத்துக்கு போகக்கூடாதுங்கிறத கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். அப்போ இந்த சனி பகவான் எட்டாம் இடத்திலிருந்து தனது மூன்றாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ சனி எங்க பார்க்கிறாரோ அந்த இடத்தை கெடுப்பார் என்கின்ற தன்மைக்கு ஏற்ப பத்தாம் இடத்தை பார்க்கிறார். பத்து என்பது தொழில், அப்போ தொழிலை கெடுப்பார் அப்படிங்கறதுல என்ன அர்த்தம்? தொழில சில அலைச்சல் திருச்சல்களை கொடுக்க போகிறார் அப்படின்னு அர்த்தம். அதுக்காக கெடுக்கிறாருன்னா டோட்டலா கெடுக்க போறது இல்லை, மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸை கொடுப்பார். அப்போ தொழிலை அகலக்கால் வைக்காமல், அதாவது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மனதை மயக்கி விட்டு எதையாவது ஒன்று செஞ்சு கடைசியில மாட்டிக்கக்கூடிய தன்மை. ஏன்னா கடன் போகக்கூடாது, கடன் வளர்க்கும் அப்படிங்கிறது காமிக்குது. அப்ப என்ன செய்யணும்? இருக்கிறத அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே டெவலப் பண்றதா கரெக்ட். எடுத்த உடனே மாத்துறது அப்படி இப்படிங்கிறதெல்லாம் கூடாது இந்த சிம்மராசி என்பவர்கள் இந்த கோச்சார் ரீதியாக. அதுவும் இப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதனும் பாதிக்கப்பட்டிருந்தால் இன்னும் உங்களுக்கு பிரச்சனை உருவாக்கும். தசாநாதன் நல்லா இருந்தாருன்னா பெரிய கெடுபலன்களை கொடுக்க போவதில்லை. ஏன்னா இது கோச்சார ரீதி தான், ஒரு பதினஞ்சு டு இருபது பர்சன்ட் பலன் தான் கொடுக்கும். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது ஜென்ரலா பத்தாம் இடத்தை கெடுப்பார் என்கின்ற அமைப்புக்கேற்ப வேலையில் சில அழுத்தம் பிரஷரை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது. என்ன வேலையில் என்ன அவசரப்பட்டு கோவப்பட்டு வேலை விட்டுறக்கூடாது. ஏன்னா எதையாவது ஒரு டெம்ப்ட் பண்ணுவாங்க, நீங்க நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க, நல்ல உழைப்பு போட வேண்டி இருக்கும். ஆனா உழைப்புக்கேற்ற ஊதியம் வரலை என்கின்ற கோபத்தன்மை ஏதாவது ஒரு வகையில இருக்கும். ஆனா என்ன, வேலையை மட்டும் அவசரப்பட்டு விடாமல் இன்னொரு வேலையை அமைத்து கொண்டு அதுக்கப்புறம் நீங்க வெளியில போறத புத்திசாலித்தனம் இந்த சிம்மராசி என்பது. ஏன்னா சிம்மராசி என்பவர்கள் எடுத்த உடனே கோபம் வருமே, டெம்ப்ட் ஆகுமே. சோ இப்போ இந்த காலகட்டத்தில் அவசர முடிவுகளை எடுக்கக்கூடாது. நிதானம், பொறுமை என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். சனி பகவான் எட்டாம் இடத்திலிருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப ரெண்டாம் இடம் என்பது என்ன? குடும்பம், தனம், வாக்கு. அப்போ தனத்தை கையாளுகின்ற விஷயத்தில் கவனம். பணம் வருமா? பணம் வரும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா பணத்தை கையாளுகின்ற விஷயத்தில், யூஸ் பண்ண விஷயத்துல கவனமா இருக்கணும். இல்லைன்னா என்ன, எங்கேயாவது ஒண்ணு போட்டு பணம் இங்கே சிக்கிட்டு இருக்கு, அங்க இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. பணத்தை கொடுத்தீங்கன்னா அவ்வளவு சீக்கிரம் ரிட்டர்ன் வராது. இதை ஞாபகத்தில் வச்சாலே போதும். குடும்ப விஷயம், குடும்பம் நன்றாக இருக்க போகுது, அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா குடும்பத்துக்குள் சில சில கருத்து வேறுபாடுகள் முளைக்கும். என்னைக்கோ பேசினா என்னைக்கோ நடந்த சில விஷயங்கள் இப்போ அதை அப்படியே பேசி அப்படி இப்படின்னு பண்ணி கொஞ்சம் பெருசு பண்ணுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கும். அதற்கு இடம் கொடுக்க வேண்டாம். உங்க குடும்ப விஷயத்துக்குள் மூன்றாம் நபர்களினுடைய குறுக்கீடு வராமல் பார்த்து கொள்வது இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ குடும்ப விஷயத்தில் உங்களுடைய ரகசியங்களை, உங்க குடும்ப ரகசியங்களை மற்றவர்களுக்கு பகிராமல் காத்து கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
வெளியில சொன்னீங்கன்னா என்ன ஆகும், அதை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி அது வேற மாதிரியான ஒரு இதுக்கு கன்வெர்ட் ஆகும். அப்ப ரகசியங்களை பேணி காக்க வேண்டும், குடும்ப ரகசியங்களை. வாக்கு வாக்கு ஸ்தானம், நீங்க பேசினாலே நல்லதே பேசினாலும் சில வெள்ளகங்கள் உங்களை தேடி வரக்கூடிய அம்சம்ங்கிறது இருக்கு. அப்ப தேவையில்லாத விஷயத்துக்கு பேச்சை கொடுக்க வேண்டாம், விலகி சென்று விடுங்கள், அதுதான் நல்லது இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு. இனி இரண்டரை வருடம். அப்போ வாக்கு பிரயோகித்தலில் கவனம், எச்சரிக்கை. எதை வாக்கு கொடுக்க முடியுமோ அதை மட்டும் கொடுங்க, மற்றதை கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் அமைப்பு. சரி, அடுத்தது தனது பத்தாம் பார்வையாக அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அஞ்சாம் இடம் என்பது என்ன? பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சமஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். நம்முடைய முன்னோர்கள் சொத்துக்கள், முன்னோர்களுடைய அந்த சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், வெள்ளங்கள் சார்ந்த விஷயங்கள், இதுக்குள்ள போகாதீங்க. கோர்ட்டுக்கு படியேறினீங்கன்னா ரெண்டரை வருஷம் படியேறிட்டே இருக்கணும், ரிசல்ட் கிடைக்காது அப்படிங்கிறது தான் அமைப்பு. ஸோ அதனால தேவையில்லாத நெகட்டிவ் விஷயத்துக்குள்ள இந்த சிம்மராசி என்பர்கள் இப்போ இறங்க வேண்டாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு ரொம்ப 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 முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த சிம்மராசி அன்பர்கள். ஏன்னா கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் நான்காம் இடத்தை பார்த்து சுகஸ்தானத்தை கெடுத்தது, தாயினுடைய உடல்நலம் கெடுத்தது, தாயோட ஒரு நல்ல ஒரு அந்யோன்யத்தில் இல்லை, தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை. இப்போ அதெல்லாம் சரியாகும். வீடு வாங்குறதுல இருக்கக்கூடிய குறைகள், பழைய வீடு வாங்கியிருப்பீங்க, ஆல்டர் பண்ணியிருப்பீங்க, அதெல்லாம் ஓகே. இப்போ புது வீடு வாங்கக்கூடிய யோகம் இந்த ரெண்டரை வருஷத்துல இருக்கு. பழைய வீ பழைய வாகனத்தை வாட்டி ஓட்டி பார்த்துருப்பீங்க, இப்போ போதும் புதுசாக ஒன்று வாங்கிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கும். அப்போ இந்த இரண்டரை வருடங்களில் வீடு, இடம், நிலம் வாங்கக்கூடிய அத்தனை கொடுப்பினையும் இந்த காலகட்டம் சிம்மராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக உண்டு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி, அதாவது கண்டக சனியாக இருந்து கொண்டு ஒரு எரிச்சல் ஊட்டக்கூடிய ஒரு ஒரு பொது நலம் என்கின்ற தன்மை இல்லாமல் ஒரு சுயநலத்தோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு இப்போ கொஞ்சம் பொதுநலம் என்கின்ற தன்மை, ஆன்மீக விஷயத்துல கொஞ்சம் ஈடுபடலாம், கொஞ்சம் தேடுதல் என்கின்ற தன்மைங்கிறது இந்த காலகட்டம் நிச்சயமாக உண்டு. ஸோ நட்சத்திர ரீதியாக பார்க்கும்போது மூன்று நட்சத்திரங்கள் இருக்கிறது. மகம் நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திரம் ஒன்று. இப்போ மக நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் அப்படின்னு எடுத்துக்கொண்டால், நீங்க பிறந்த உடனே நீங்க வந்து கேதுவனுடைய தசை உங்களுக்கு ஓடிட்டு இருக்கும். அந்த கேது தசா ஏழு வருட காலங்கள். அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் இருப்பார். சுக்கிரன் இருபது வருடங்கள். ஸோ இப்போ இருபத்தி ஏழு வருடங்கள். சுக்கிரனுக்கு அப்புறம் சூரியன் ஒரு ஆறு வருடங்கள், அப்போ ஒரு இருபத்தி மூன்று வருடங்கள்.
அதுக்கப்புறம் சந்திரன் ஒரு பத்து, எத்தனாச்சு, முப்பத்தி மூன்று வருடங்கள் சந்திரன். அதுக்கப்புறம் செவ்வாய் ஒரு ஏழு, நாற்பது வருடங்கள். அப்போ நாற்பது வருடங்கள் இந்த அமைப்பு இருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு வருவார். ராகு ஒரு பதினெட்டு வருடங்கள். ஸோ நாற்பது ப்ளஸ் பதினெட்டு ஐம்பத்தி எட்டு வருடங்கள். அப்போ ராகுக்கு அப்புறம் குரு வருவார். ஐம்பத்தெட்டுக்கு அப்புறம் ஒரு பதினாறு வருடங்கள் குருவினுடைய ஆளுமை. அப்போ சனி எப்போ வருவார் உங்களுக்கு? எண்பது வயது தாண்டி தான் உங்களுக்கு சனி வரப்போகுது. அப்போ சனியால பெரிய ஒரு இம்பேக்ட் இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இல்லை. ஆனால் புத்திநாதன் செயல்படுவார். ஒவ்வொரு தசையிலும் புத்திநாதன் செயல்படுவார் அல்லவா? ஸோ அப்போ இம்பேக்ட் உண்டு அப்படின்னு சொல்ற. அப்போ இப்போ யாருக்கெல்லாம் சனி புத்தி இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சனி புத்தி நடக்கிறதோ அவர்களுக்கு ஒரு இம்பேக்ட் இருக்கும். அந்த சனி நல்லதாக இருந்தால் உங்களுக்கு நல்லதாக ஒரு பலன் கொடுப்பார். சனி உங்க ஜாதகத்தில் எங்க இருக்குன்னு பாருங்க. ஒரு ஆட்சி பலம், மூலத்திரிகோண பலம், உச்ச பலத்தோட வலிமையை பெற்று ஒரு சுப கிரகங்களினுடைய பார்வையில் இருக்கும்போது நல்ல தன்மையை அவர் கொடுப்பார். அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா இந்த சனி பகவான் விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு பனிரெண்டில் இருந்து கொண்டு சப்போஸ் ஒரு பனிரெண்டு கடகத்தில் இருக்காருன்னு வச்சுங்களேன், ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப என்ன கொடுப்பார்? கடனை கொடுப்பார், நோயை கொடுப்பார். அப்போ கடன், நோய், எதிர்ப்பு, பகையை இந்த ரெண்டரை வருஷம் நீங்க சம்பாதிக்க வேண்டிய தன்மைங்கிறது இருக்கு. அப்போ மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இப்ப சனி புத்தி எந்த தசையா இருக்கட்டும், சனி புத்தி நடக்கும் போது அந்த சனி பகவான் எங்க கடகத்தில் இருந்து கொண்டு ஆறாம் இடத்தை பார்த்தாருன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு கடன் கொடுப்பதற்கு ரெடியாக இருக்கார் அப்படின்னு அர்த்தம். அப்ப சனி பகவான் செவ்வாயோடவும் ராகுவோடவும் இணைந்து இருக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு இதை கொடுக்காமல் விடமாட்டார். ஸோ அப்போ நீங்கள் இந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் என்பது அர்த்தம். அதே சனி பகவான் ஒரு நல்ல தன்மையில் இருந்தாருன்னு வச்சுங்களேன், ஒரு குருவோடவும் ஒரு சுக்கிரனோடவும் இணைந்திருந்து நல்ல தன்மையில் இருந்தார் அப்படின்னு வச்சுங்களேன், கடனால் ஆதாயம் உண்டு, கடன் மூலமாக அனுகூல ஆதாயம் உண்டு, வழக்குல வெற்றி, அரசாங்க வேலைக்கு போகக்கூடிய தன்மை, வேலைங்கிறது ஒரு நிரந்தரமான ஒரு தன்மை. ஸோ இப்படி பிளஸ் நம்ம சொல்லலாம். ஸோ சனி பகவானுடைய தன்மையை பொறுத்து அது மாறுபடும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, நல்ல ஒரு வழிபாடு இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு உங்களுடைய குலதெய்வத்தை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள்.
உங்க மனம், எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறும்ங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் மூலியமாகவோ வாட்ஸ்அப் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஸோ நேரடியாக ஜாதகம் பார்க்கணும்னு ஆசைப்படுபவர்கள், விருப்பப்படுபவர்கள் நம்முடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூர்ல வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்துல அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில அமைந்திருக்கு. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலம் பார்க்குறவங்க வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது வசிக்கக்கூடிய இடத்தை குறிப்பிட்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.